Welcome to Sandhya's Cooking Channel. வாங்க டேஸ்டியான குஸ்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. 3 கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், சாப்பாடு அரிசி. அது ஒரு 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு நான் மூடி போட்டு வச்சிடுறேங்க. பாருங்கள், தண்ணி இருத்துட்டேன். அதை மூடி போட்டு ஒரு ஓரம் வச்சிடுறேன். நான் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இந்த குஸ்காவுக்கு பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஜார் வச்சுட்டு தோலோடவே பூண்டு சேர்த்துருக்காங்க. இஞ்சி 2 துண்டு, பச்சை மிளகா ஒரு 4 இல்லை 5 காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். புதினா நல்லா தண்டெல்லாம் நீக்கி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். தண்டோடவே நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க, அதையும் வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 3 வச்சுருக்கேன். 3 இல்லை 4 சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சிடலாங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. 100 ml அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாங்க. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதில் சேர்த்துப்போம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி போட்டுடலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த எண்ணெயிலையும் நம்ம மிளகாத்தூள் போட்டுருவோம். நல்லா ரெட் கலரில் நம்மளுக்கு கிடைக்குன்றதுனால தனி மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம எண்ணெயிலேயே போட்டு வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு வதக்கிக்கலாங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயில் நல்லா இது வதங்கட்டுங்க. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு, நல்லா வதங்கிருச்சு அது. இந்த டைமில் ஒரு கப்பு தயிர் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, 3 டம்ளருக்கு. அதுக்கு நான் வந்து 5.5 ஊற்றிருக்கேன். நார்மல் ரைஸ்னால் நீங்கள் வந்து 6 சேர்த்துக்கோங்க. இப்போ வேணால் தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்துட்டு இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள், இது கொதித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாங்க. நான் அதையும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், அரிசி இதில் போட்டுட்டு நம்ம அடி பிடிக்காத கலரி விடுங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம்னால அடியில் அது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அது லைட்டாக கலரி கொடுங்க, அரிசி ஒடியாத மாதிரி. மூடி போட்டு வச்சிடலாங்க. தண்ணி கொஞ்சம் வற்றட்டும், ஒரு 5 நிமிஷம் போதுங்க. பாருங்கள், தண்ணி வற்றி வந்துருச்சு. நான் இப்போ பார்த்திங்கன்னா எலுமிச்சைப்பழம் ஒரு பெரிய சைஸ் வந்து கொட்டையெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். அதை நம்ம வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாங்க. கூடவே புதினா கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இது மேலே தூவி வைக்கலாங்க. பாருங்கள், மூடி போட்டு நான் தம் போடுறேங்க. மேலே வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சிடணுங்க. மேலே வெயிட் வச்சுருங்க. பாருங்கள், நம்ம 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கும்போது நம்ம குஸ்கா ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இந்த மெத்தட் இல்லைன்னா குக்கர் வச்சு 2 விசில் கூட வச்சு எடுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு உதிரியான குஸ்கா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.